வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சமன் ஏக்நாயக்க சிஐடிக்கு மீண்டும் அழைப்பு. யாழில் லஞ்சம் பெற முயன்ற மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மூவர் கைது. இந்திய பிரதமர் சீனா ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை. காசாவை முழுமையாக கைப்பற்ற இஸ்ரேலிய ராணுவ திட்டம். தொடர்வன இலங்கை செய்திகள். முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்நாயக்க மீண்டும் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். நாளை காலை ஒன்பது மணிக்கு குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு சமன் ஏக்நாயக்கவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இங்கிலாந்து பயணம் தொடர்பாக நடத்தப்படும் விசாரணைகளுக்கு அமைய வாக்குமூலம் பெறுவதற்காக இந்த அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் சமன் ஏக்நாயக்க ஏற்கனவே குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகி வாக்குமூலம் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நேற்றிரவு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய கெஹல் பத்ர பத்மே உள்ளிட்ட தரப்பினரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதற்கமைய கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்ட குறித்த குற்றவாளிகளில் கெஹல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பெக்கோ சமன் மற்றும் தம்பிலி லஹிரு ஆகியோர் மேல் மாகாண வடக்கு குற்றவியல் விசாரணை பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். குறித்த குற்றவாளிகள் நேற்றிரவு ஏழு இருபது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். இதேவேளை குறித்த குற்றவாளிகளிடம் ஆழமான விசாரணைகள் இடம்பெறுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்றிரவு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கு தேவையான பணிப்புரைகளை காவல்துறை மா அதிபர் வழங்கியுள்ளார். இவ்வாறான குற்றவாளிகள் நாட்டு மக்களை கஷ்டப்படுத்தி மேற்கொள்ளப்படும் குற்ற செயல்கள் தடுத்து நிறுத்தப்படும் என்று உறுதியளிப்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதே நேரம் கடந்த இரண்டாம் மாதங்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை குறித்த குற்றவாளிகள் திட்டமிட்ட விதம் மற்றும் அதற்கு பின்பாக இருந்த அரசியல் தலையீடுகள் தொடர்பிலும் முழுமையான விசாரணைகள் நடத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சி ஆனை விழுந்தான் பகுதியில் அமைந்துள்ள ஹேப்பி ஃபேமிலி சிறுவர் அபிவிருத்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இன்று நிறுவனத்தின் விழுந்தான் பகுதியில் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாகவும் மற்றும் போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் அரசு அதிகாரிகள் மற்றும் போலீசார், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பாடசாலை மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது தற்பொழுது நாட்டில் ஏற்பட்டுள்ள அதிகளவான போதைப் பொருள் மற்றும் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக விழிப்புணர்வு தொடரும் வழி அபிநய நிகழ்வும் நடைபெற்றது. அத்துடன் சிறுவர்கள் பதாதைகளை ஏந்தியவாறு எம்மை நிம்மதியாக வாழ விடுங்கள், போதைப் பொருளற்ற சமுதாயத்தை உருவாக்குங்கள். இதன் போது சிறுவர் மற்றும் பாடசாலை மாணவர்கள் பெற்றோர்களுக்கு போதைப் பொருள் மற்றும் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான விழிப்புணர்வு கருத்துக்கள் வழங்கப்பட்டது. வெண்ணப்புவ போலீஸ் நிலையத்திற்கு அருகில் இன்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்களை இலக்கு வைத்து காரில் பிரவேசித்த இனம் தெரியாத நபர்களால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காரில் பிரவேசித்தவர்கள் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்களை காரில் மோதி விபத்திற்கு உள்ளாகியுள்ளனர். அதன் பின்னர் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்களே கூரிய ஆயுதத்தினால் அவர்களை தாக்கியுள்ளனர். இதனையடுத்து காயமடைந்தவர்களில் ஒருவர் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக குறிப்பிடப்படுகின்றது. மற்ற நபர் மீது காரில் பிரவேசித்த இனம் தெரியாதவர்களால் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்கானவர் ஸ்தலத்திலேயே பலியானார். உயிரிழந்தவர் மேல் நீதிமன்றில் நிலுவையில் உள்ள வழக்கு ஒன்றிற்காக வழங்கப்பட்ட உத்தரவின் பேரில் வெண்ணப்புவ போலீசில் முன்னிலையாகி கையொப்பமிட சென்றவர் என்று தெரிய வந்துள்ளது. கையொப்பமிட்டதன் பின்னர் அவரும் மற்றும் ஒருவரும் மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பிய போதே குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ரிவால்வர் ரக துப்பாக்கியின் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் வழக்கு தொடர்பான நீதிமன்ற தீர்ப்பு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அறிவிக்கப்பட இருப்பதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். லஞ்சம் பெற முயன்ற குற்றச்சாட்டின் கீழ் யாழ்ப்பாணம் சங்கானி மதுவரி திணைக்கள அலுவலக அதிகாரிகள் மூவர் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலவின் கீழ் இயங்கும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்றைய தினம் மாதகல் பகுதியில் ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்வதற்கு மதுவரி திணைக்கள அதிகாரிகள் முயற்சித்தனர். பின்னர் அவரை கைது செய்யாமல் விடுவதற்காக முப்பது லட்சம் ரூபாய் லஞ்சம் கோரினர். இந்நிலையில் போதைப் பொருளை வைத்திருந்தவர் இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் வழங்குவதாக ஒத்துக்கொண்டார். இந்நிலையில் அவர்கள் சந்தேக நபரை விட்டுவிட்டு லஞ்ச பணத்தினை சித்தகேணி பகுதியில் உள்ள மதுவரி திணைக்கள அலுவலகத்திற்கு கொண்டு வருமாறு கூறிவிட்டு சென்றுள்ளார்கள். போதைப் பொருள் வைத்தவரின் தரப்பினர் இது குறித்து காங்கேசன்துறை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனையடுத்து அங்கு லஞ்சத்தை கொடுப்பதற்கு முயற்சித்த வேளை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அதிகாரிகள் மூவரிடமும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவர்கள் மூவரும் மல்லாகம நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளனர். யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அலுவலகத்தினை நாளை தினம் திங்கட்கிழமை காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திறந்து வைக்கவுள்ளார். இந்நிலையில் அலுவலகத்தின் உட்கட்டமைப்பு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. அதனை இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் மற்றும் யாழ் மாநகர சபை உறுப்பினர் சு கபிலன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர்.
ரெஃபரன்ஸ் இதையும் இதில் காசு கட்டிட்டு
காசு கட்டிட்டு உள்ளே கூடுறாங்க இல்லையா?
இதில் ரெஃபரன்ஸ் அந்த நம்பர், அந்த ஃபோமை ரிசீவ் பண்ணின ரெஃபரன்ஸோட கொடுத்துருக்காங்க.
நம்பர் வெளியில் போட்டு கோல் பண்ணி கொடுக்குறேன்.
அதை கொண்டாட போகணும். ஒன் டே சர்வீஸ் இருந்தால் வெயிட் பண்ணி ஒன் மந்த்துக்குள்ள நார்மல் சர்வீஸ். One day.
நல்லதானே கால் முடிஞ்சிட்டு வாரு.
யாழ்ப்பாணத்துக்கு எங்களுடைய நாட்டினுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் நாளைய தினம், அதாவது ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கையினுடைய பாரிய செயற்திட்டங்களை ஆரம்பித்து வைக்கின்ற நிகழ்வை யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் வருகை தர இருக்கின்றார்கள். அதில் பல்வேறு வகையான நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. அதில் ஒரு முக்கியமான நிகழ்வாக யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் எங்களினுடைய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய ஒரு கிளையினை ஆரம்பிக்கின்ற நிகழ்வு முக்கியமாக.
வணக்கம். யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அந்த செய்தி தான் விசேடமாக கடந்த முறை இங்கு ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்த போது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் அளித்த உறுதி மொழிக்கு ஏற்ப நாளை இங்கு எங்களுடைய குடிவரவு குடியகல்வு அலுவலகத்தை திறப்பு விழா இங்கு நடைபெற இருக்கிறது.
அஹ், இதில் விசேடமாக அஹ், எங்களுடைய கபிலன் அவர்கள் குறிப்பிட்டது போன்று இங்கு இருக்கின்ற மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டிருந்தார்கள், பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொண்டிருந்தார்கள். அப்போ அந்த நெருக்கடிகள் உண்டாக விசேடமாக இந்த குடியளவு குடியகல்வு திணைக்களத்தின் மூலமாக எங்களுடைய கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதில் பல்வேறு சிரமங்கள் இருந்தது. அந்த சிரமங்களை இன்றைக்கு சீர் செய்கின்ற நடவடிக்கையாகவே நாங்கள் இந்த அலுவலகத்தை திறந்திருக்கிறோம். ஆஹ் இது மாத்திரமல்ல, ஆஹ் இதோடு சேர்ந்து விசேடமாக எங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் ஆட்சி பீடத்துக்கு வருகை தந்து அல்லது ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாகிறது. அப்போ அந்த ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு நாடு தழுவிய ரீதியாக பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அப்போ அந்த நடவடிக்கைகள், அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பிக்கின்ற முதல் நிகழ்வாக ஆஹ், விசேடமாக அது யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பிக்கின்றோம். ஆஹ், நாளை காலை மயிலிருந்து இன்றை விரிவாக்க நடவடிக்கை, மூன்றாம் கட்ட நடவடிக்கை.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இன்று மேலும் பத்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இதுவரை நூற்றி தொன்னூற்றி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இதில் நூற்றி எண்பத்தி ஒரு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முப்பத்தி எட்டாவது நாளாக இன்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்த் ராஜாவின் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சிந்துபாத்தி மனித புதகுழி வழக்கு இன்று யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்று முப்பத்தெட்டாம் நாள் அகழ்வு பணியின் போது பத்து மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அதில் ஆறு அகழ்ந்தெடுக்கப்பட்டது. மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி ஏழு மனித எச்சங்கள் இதுவரை அடையாளம் காணப்பட்டு அதனைத் தொடர்ந்து நாளை ஞாயிற்றுக்கிழமையும் இந்த அகழ்வு பணி அரை நாள் நடைபெற இருக்கின்றது.
சான்று பொருட்கள் சான்று பொருட்கள்
சான்று பொருட்கள் இன்று மீட்கப்படவில்லை. ஏற்கனவே மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
குறிப்பாக நேற்று வந்து இந்த மாட்டு எலும்பு என்று சொல்லி கருதப்படுகின்றது இது கூட இன்றைக்கு.
அடுத்து வருவன உலக செய்திகள். பரஸ்பர நம்பிக்கையின் அடிப்படையில் சீனாவுடனான உறவுகளை முன்னோக்கி கொண்டு செல்ல இந்தியா உறுதி பூண்டுள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சி ஜின்பிங்கிடம் தெரிவித்துள்ளார். ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் சீனாவிற்கான விஜயத்தை இந்திய பிரதமர் மேற்கொண்டுள்ளார். அதிக சனத்தொகையினை கொண்டு இரண்டு நாடுகளினதும் தலைவர்கள் இன்று இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளனர். அமெரிக்காவின் அதிக வரி விதிப்புக்கு மத்தியில் சீனா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் சாதகமான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துள்ளன. தியான்ஜின் நகரில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இமயமலை தொடரில் உள்ள சக்ரிட் மலை மற்றும் ஏரிக்கணக்கான புனித யாத்திரையான கைலாஷ் மானசரோவர் யாத்திரையை மீண்டும் தொடங்குவது மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி விமானங்கள் இயக்கப்படுவது குறித்தும் இதன்போது பிரதமர் மோடி வலியுறுத்தியுள்ளார். இரு நாடுகளிலும் உள்ள இரண்டு தசம் எட்டு மில்லியன் மக்களின் நலன்கள் எங்கள் ஒத்துழைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளன. இது முழு மனித குலத்தின் நலனுக்கும் வழிவகுக்கும் என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். அங்கு கருத்து வெளியிட்டுள்ள சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங், இந்தியாவும் சீனாவும் நண்பர்களாகவும் நல்ல அண்டை நாடுகளாகவும் இருப்பது முக்கியமானதாகும் என்று வலியுறுத்தியுள்ளார். உலகம் மாற்றத்தை நோக்கி செல்லுகின்றது. சீனாவும் இந்தியாவும் மிகவும் நாகரிகமான நாடுகளாகும். உலகின் இரண்டு அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள் மற்றும் உலகளாவிய தெற்கின் ஒரு பகுதியாகும். எனவே நண்பர்களாகவும் நல்ல ஆண்டிய நாடுகளாகவும் ஒன்றிணைவது மிக முக்கியம் என்று சீன ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த உச்சி மாநாட்டில் ரஷ்ய ஜனாதிபதியை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா மசகு எண்ணெய் கொள்வனவில் ஈடுபடுவதால் அமெரிக்க ஜனாதிபதியினால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவில் ஐம்பது சதவீத இறக்குமதியை விதித்தமை குறிப்பிடத்தக்கது. காசாவை முழுமையாக கைப்பற்ற இஸ்ரேலிய ராணுவம் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை காசா மக்களை ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பான முறையில் வெளியேற்றுவது சாத்தியமில்லை என செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. காசாவில் உணவு, நீர், அடைக்கலம், மருத்துவ பராமரிப்பு முதலியவற்றிற்கு பெரும் பற்றாக்குறை உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் காசா மக்களை வேறெந்த இடத்திற்கு மாற்றுவது சிரமம் என்று சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் தலைவர் எச்சரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. சிம்பாப்வே அணிக்கு எதிரான முதலாவது ஒருநாள் சர்வதேச போட்டியில் மெதுவாக பந்து வீசிய இலங்கை அணிக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. போட்டி கட்டணத்தில் ஐந்து சதவீதம் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பந்து வீசிய காலம் பரிசீலிக்கப்பட்ட பின்னர் இலங்கை அணி இலங்கையை விட ஒரு ஓவர் குறைவாக வீசியதாக நடுவர்களால் உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அணி தலைவர் சரித் அசலங்க குற்றத்தை ஒப்புக்கொண்டதுடன் முன்மொழியப்பட்ட தண்டனையையும் ஏற்றுக்கொண்டமையினால் மேலதிக விசாரணை தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச கிரிக்கெட் பேரவை அறிவித்துள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.